இயேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் 15ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் சீசர் தீபஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த சீசர் தீபஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் 1544ஆம் ஆண்டு பிப்ரவரி 3ஆம் தேதி தற்போதைய பிரான்ஸ் நாட்டின் கவைலன் என்ற ஊரில் பிறந்த இவர் 18 வயதில் அரசனின் போர் படையில் சேர்ந்தார். 16 மற்றும் 17ஆம் நூற்றாண்டுகளில் பிரெஞ்சு எதிர் திருச்சபையை தோற்றுவித்தவர்களான ஹியூகேநாட்ஸ் என்பவர்களுடன் போரில் ஈடுபட்டார். போர் முடிந்து வீடு திரும்பிய பிறகு விடுமுறை நாட்களில் கவிதை எழுதுவதில், ஓவியம் வரைவதிலும் தமது நேரத்தை செலவழித்தார். பின்னர் பிரான்ஸ் நாட்டின் மேற்கு கடற்கரை பகுதியை முற்றுகையிட பிரெஞ்சு கடற்படையினர் ஏற்பாடு செய்தனர். அப்போது சீசர் திபஸ் தானும் கடற்படையில் சேர முடிவு செய்தார். ஆனால் இவர் ஒரு தீவிர நோயால் பாதிக்கப்பட்டார். இதனால் இம்முயற்சியை கைவிட்டார். 3 ஆண்டுகள் வரை போரில் பங்கேற்கக்கூடாது என்றும் முழுமையான ஓய்வு எடுக்க வேண்டும் என்றும் இராணுவ படையின் அதிகாரி உத்தரவிட்டார். இந்த 3 ஆண்டுகளில் போரில் மக்களை கொன்று குவித்ததை நினைத்த சீசர் திபஸ் மிகவும் மனவேதனைப்பட்டார். இப்பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய பல பக்தி முயற்சிகளை மேற்கொண்டார். தன் வாழ்வின் பாதையை மாற்றி அமைத்தார். தான் வைத்திருந்த பணத்தை கொண்டு ஏழைகள் பலருக்கு உதவினார். பலரின் நோய்களை குணமாக்க பணம் செலவழித்தார். பின்னர் தன் சொந்த ஊரான கவைலனுக்கு திரும்பினார். அப்போது குருவாக பணியாற்றிய தன் உடன் பிறந்த சகோதரர் நோய்வாய்ப்பட்டு இறந்தபோது இதனால் அதிர்ச்சி அடைந்த சீசர் திபஸ் தான் குருவாக விரும்பி தன் அண்ணன் ஆற்றிய இயேசுவின் சீடத்துவ பணியை தொடர விருப்பம் தெரிவித்து உலக ஆசைகளை வெறுத்து குருமடத்தில் சேர்ந்து 1582ஆம் ஆண்டு குருத்துவ அருள் பொழிவு செய்யப்பட்டார்.
பின்னர் மறையுரை ஆற்றுவதிலும் மறைக்கல்வி போதிப்பதிலும் மிகுந்த ஈடுபாடு கொண்டார். பிறகு 1592 குருமட மாணவர்கள் இறையியல் படிக்க வேண்டுமென்று பிரான்சில் உள்ள பாரிஸில் இறையியல் கல்லூரி ஒன்றை நிறுவினார். அதன் பிறகு அக்கல்லூரியில் படித்த சில மாணவர்களை கொண்டு கிறிஸ்தவ கோட்பாடுகளின் தந்தையர் என்ற சபையை பிரான்சில் உள்ள அவிக்னானிலும் சுவிட்சர்லாந்திலும் நிறுவினார். திருத்தந்தை எட்டாம் கிளமெண்ட் அவர்கள் 1597ஆம் ஆண்டு டிசம்பர் 23ஆம் நாள் இச்சபைக்கு அங்கீகாரம் வழங்கினார். தொடக்க காலத்தில் ஆண்களுக்கு மட்டுமே இச்சபை நிறுவப்பட்டது. பின்னர் பெண்களுக்காகவும் கிறிஸ்தவ கோட்பாடுகளின் மகள்கள் என்ற சபை நிறுவப்பட்டது. இச்சபையே சில வருடங்கள் கழித்து ஊர்சுலின்ஸ் என்று பெயர் மாற்றம் பெற்றது. இன்று வரை இயங்கி வருகின்றது. சீசர் தி பஸ் 1607ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 15ஆம் நாள் அன்று பிரான்சில் உள்ள அவிக்னான் என்ற ஊரில் மரித்தார். இவ்வாறு தன் வாழ்ந்த பாவ வாழ்வுக்கு மாற்று பலனாக தனது வாழ்க்கையை இறைவனுக்கு அர்ப்பணித்து திருச்சபைக்கும் மக்களுக்கும் பயன் பெறும் விதத்தில் ஒரு துறவற சபையை நிறுவி தனது வாழ்வின் நிறைவை கண்ட இப்புனிதரை கொண்டாடும் நாமும் நமது பாவ வாழ்க்கையை விடுத்து இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.